அந்த பையனுக்கு அப்பா தான் இல்ல, இப்ப அம்மாவும் இறந்துட்டாங்களா? ரொம்ப கஷ்டமா இருக்கு விஜயா. அந்த பையனோட பாட்டி அந்த பையனை கொண்டு வந்து எங்க வீட்டுல விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த பையன் எங்க வீட்டுல இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஆனா என் பேச்சு எங்க எடுபடுது? அந்த பையனை வீட்டை விட்டு விரட்டணும். அதுக்கு என்ன செய்யலான்னு ஐடியா கொடுங்க மாஸ்டர். கண்டிப்பா முடியும். அந்த பையன் சின்னதா ஏதாச்சும் சேட்டை பண்ணாலும் நல்லா திட்டுங்க அவனை. என்ன பேசிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அப்புறம் அவங்க பாட்டி உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க. இல்ல அந்த பையனை ஏதாச்சும் ஆசிரமத்துல சேர்த்துடலாமே. மீனா, நீங்க உடனே கிருஷ ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வாங்க. ஏன் என்னாச்சு ரோஹிணி? ஆன்ட்டி கிருஷ வேற ஏதோ வெளியூருக்கு கூட்டிட்டு போறதுக்கு பிளான் போடுறாங்க. நான் மீனா ஆன்ட்டியோட ஃப்ரெண்டுப்பா. உன்னை ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு போறதுக்காக வந்திருக்கேன்ப்பா. என்னங்க கிருஷ பாத்துட்டீங்களா? அவனை கூட்டிட்டு வந்துட்டீங்களா? இல்ல மீனா, நான் போறதுக்குள்ள கிருஷ வேற யாரோ வந்து கூட்டிட்டு போயிட்டாங்களாம். என்ன மீனா அது, நான் பயந்த மாதிரி ஆயிடுச்சு. கிருஷ கூப்பிடுறதுக்கு நானே போயிருக்கணும். கவலைப்படாதீங்க ரோஹிணி, இவரு ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு, ஒண்ணும் ஆகாது. யாரடா நீங்களா, எதுக்கு இதை பண்றீங்க? இந்த பையனை கூட்டிட்டு போய் மதுரையில ஒரு ஆசிரமத்துல சேர்க்க சொன்னாங்க. யார் சொன்னா? சிந்தாமணி அவங்க தான் சொன்னாங்க.